Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சீனி வரக்காய் பறித்து சீனி வரக்காயில் வந்து அவிச்சு வத்த போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கோங்க. இது எங்கள் அத்தை தோட்டம். இவங்க வந்து என்னோடய அத்தை. பாருங்கள், இது சீனி வரக்காய் தோட்டம். நம்ம தோட்டத்தை பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன், நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு.
எடுக்க வந்திருக்கேன்.
எங்கள் அத்தை தான் சீனி வரக்காய் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், செடியெல்லாம் இவ்வளோ அழகாக சீனி வரக்காய் எப்படி வளர்த்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குங்க அந்த சீனி வரக்காயில். இதை வந்து அவிச்சு நம்ம வத்தல் போட்டு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான சத்துலாம் கிடைக்கிது. இது வந்து சுகரை வந்து கட்டுப்படுத்துது. அப்புறம் வந்து நரம்பு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த கொத்தவரங்காயை சாப்பிடும்போது சரியாயிருங்க. இப்போ நம்ம கொத்தவரங்காயை பறிச்சுக்கலாம். வாங்க பறிச்சுக்கலாம். அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கிராமத்தில் வந்து இதை சீனி வரக்காய் அப்படின்னே சொல்லுவோம். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. சீனி வரக்காய் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
அப்படியே அத்தை ஒன்றது போதும்.
எல்லோரும் இதை சந்தையில் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. மற்ற காய்களை விட இந்த காயில் வந்து அதிகப்படியான மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குது இந்த காயில்.
நல்லா நீர் நல்லா போகும். நீர் நல்லா போகும். சரி.
ரொம்ப நல்லது. என்னங்க
இப்போ இதை சேர்த்து 3 வட்டம் எடுத்துருச்சு.
இந்த தோட்டத்துலேருந்து நம்ம சீனி வரக்காய், கொத்தவரக்காய் எல்லாத்தையுமே நம்ம பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இது 10 கிலோ இருக்கும். இதை இப்போ நம்ம சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு வேக வைக்க போகிற உப்பு போட்டு வத்தல் போடுறதுக்காக. பாருங்கள், காய் வந்து இந்த மாதிரி ரொம்ப பிஞ்சாக இல்லாமையும் ரொம்ப முத்தி போயிடாமல் இந்த மாதிரி இருக்கிற சைஸ் காய்னா நல்லாயிருக்கும், வத்தலுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அள்ளி நம்ம வேக வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில் வச்சு. இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம அள்ளி வச்சு வேக வச்சுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாகவே. இதுக்கு நம்ம ஒரு 1.5 சம் தண்ணி ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக. உப்பு வந்து எவ்வளோ போடுறேன்னு பார்க்கலாம். உப்பு வந்து இவ்வளோ உப்பு போட்டால் போதும். இது 2 கிலோ காய் இருக்கும். இவ்வளோ உப்பு போட்டுக்கிடுவோம். போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம காயை வேக வச்சுக்கலாம். வீட்டில் பகுதி வேக வச்சாச்சுங்க. மழை பெஞ்சதுனால இப்போ கொஞ்சம் காயை வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு காய் வெந்துருச்சுன்னா போதுங்க. இது சும்மா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக வேக வச்சுருக்கேன். இப்போ வாங்க எல்லாத்தையும் காய வச்சுக்கலாம்.
1 கிலோ காய்ங்க இது. வெந்த பிறகு எவ்வளோ இருக்குன்னு கம்மியாக இருக்கு பாருங்க. நம்ம 10 கிலோ காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க மொத்தமாக போய் நம்ம காய போட்டுக்கலாம். நம்ம மாடியில் கொஞ்சம் காய போட்டிருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் காய போட்டுக்குவோம். தோட்டத்தில் கொஞ்சம் மொத்தமாக காஞ்ச பிறகு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். நல்ல வெயில் அடித்தா 2 நாளில் காஞ்சிருங்க. ஒரு வருஷத்துக்கு கூட வத்தல் வந்து கெட்டு போகாது. இப்போ சீனி வரக்காயை நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ காய போட்டுக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை வேஷ்டி ஒன்றா மாடியில் விரித்து விட்டுக்கலாம். விரித்து விட்டுட்டு அப்படியே இந்த காய்களை எல்லாமே இதை இந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி காய போட்டிருக்கோம். இது நல்லா காயணும். ஒரு நாள் 2 நாள் காயணும். காஞ்சப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா காஞ்சிச்சு பாருங்கள் வத்தல் ஃபுல்லாகவே. இது வந்து நம்ம காய் 10 கிலோ காய் எவ்வளோ வத்தல் இருக்குது பாருங்கள். ஆனால் கொஞ்சம் போட்டு வறுத்தாலுமே நிறைய வத்தல் வரும் பாருங்கள். இப்போ வத்தல் நம்ம அள்ளிக்கலாம். நல்ல வெயிலில் 2 நாள் போட்டாலே இந்த மாதிரி ஆயிரும் பாருங்கள். இப்போ வத்தல் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோங்க. வத்தலை வறுத்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். இல்லைக்கு பாப்பா தண்ணி வச்சு ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, நம்ம என்ன குழம்பு வச்சாலும் அந்த வத்தலை வந்து கடிச்சிட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு கொஞ்சம் நிறையவே சாப்பிட்லாம். சாப்பிட முடியாமல் இருந்தால் கூட இந்த வத்தல் இருந்துச்சுன்னா கூழ் எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். கம்மங்கூழ் எல்லா கூழுக்குமே நல்லா இருக்குங்க. செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள் இந்த வத்தல் வந்து எல்லோரும் வாங்கி பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை எல்லோரும் வாழுங்க.
ஒரு நிமிஷம்.
இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். சுமல் சூப்பராக இருக்குங்க. இதோட சுமல் வறுக்கும்போது பாருங்கள், சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ நம்ம கம்மங்கூழுக்கு இந்த வத்தல் கடிச்சிட்டு சாப்பிடுவோம். பாருங்கள், கம்மங்கூழ் இந்த ஆக்கி வச்சுருக்கோம், நம்ம கரைச்சிக்கலாம். வத்தல் சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. குடிக்க தெரியாது பாப்பாவுக்கு. டம்ளர் ஊற்றுறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த வெயிலுக்கு. நம்ம சேனலில் வர்ற அந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.